Avocado Day, வெண்ணெய் பழத்துக்குன்னு ஒரு நாள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அவகோடா டே இது பார்த்தீங்கன்னா வெண்ணெய் பழம் அப்படின்வாங்க, அலிகேட்டார் பேரிக்காய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அவகோடா டேவை பத்தி இப்போ பார்க்கலாம், அது உருவான விதத்தை பத்தி இப்போ பார்க்கலாம். ஸோ யூஎஸ்ல கலிஃபோர்னியால பிறந்த ஒரு மாடல் டனிகா பிரைஷா மற்றும் கமிலா மே, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து மாடல் மீல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஃபுட்ஸு, ஃப்ரூட்ஸ்க்காக ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் இருந்த ஃபார்மர்ஸ் இயற்கையாக ஆர்கானிக்காக விளையிற அந்த ஃப்ரூட்ஸை பற்றி பெருசுப்படுத்தணும், அதை வந்து பிரபலப்படுத்தணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் வந்து நியூயார்க் பேஸ்டு கலிஃபோர்னியாவை சேர்ந்த இவங்க வந்து பயங்கரமான ஒரு ஃபேட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, டாலாக ஃபேட்டாக. அதுக்கப்புறம் உடம்பு குறைக்கிறதுக்காக நிறையா வந்து மாடலாக உருவாகிறதுக்கு நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாங்க. அதில் முக்கியமாக இந்த வெண்ணெய் பழம், இந்த அவகோடா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இவங்க ஆரம்பித்த நிறுவனம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து இவங்க இந்த நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க. நேஷன்ஸ் ப்ரொக்ளைம்டு பண்ணியிருக்காங்க இந்த நாள் வந்து அவகோடா டேன்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. இவங்களுடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். மாடல் மீல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அவகோடா டே இன்னைக்கு நல்ல பிரபலமாயிட்டு இருக்கு. ஸோ இது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குங்க. இது வந்து விட்டமின் கே, ரொம்ப ரொம்ப முக்கியமான விட்டமின் கே இருக்கு அப்படின்றாங்க. இந்த பழத்துல பார்த்தீங்கன்னா சில கொலஸ்ட்ரால் இருக்கு, அது வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்றாங்க. பாலை விட இதுல கொலஸ்ட்ரால் கம்மி அப்படின்றாங்க. மக்களுக்கு தேவையான கொலஸ்ட்ரால் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹார்ட் அட்டாக் வராம தடுக்கும் அப்படின்றாங்க. அவகோடா அதாவது வெண்ணெய் பழம் வந்து கிடைச்சா எங்க கிடைச்சாலும் சாப்பிடுங்க. இது வந்து இந்த ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து இந்த நாளை உருவாக்குனதுக்கு, இந்த நாளை வந்து சூஸ் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ல இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பசுமையா இருக்கும், அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றாங்க. அதனால இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி ஜூலையை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. நேஷனல் ரிஜிஸ்டர் கேலண்டர்ல வந்து நேஷனல் அவகோடா டேவை வந்து இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ப்ரொக்ளைம் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே உங்களுடைய ஹெல்த் பாதுகாக்கிறதுக்கு வீக்லி டயட்ல ஒரு தடவையாவது அவகோடா பழத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். தினம் ஒரு history, actual facts, entertainment news தெரியறதுக்கு யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.